Hello everybody, welcome to Tamil spelling channel. நாம் சென்ற வீடியோவில் அ, ஆ ஒலிகளின் எழுத்துக்களை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கிட்டோம். இந்த வீடியோவில் அந்த அ, ஆ ஒலிகளின் எழுத்துக்களுடைய சொற்களை எப்படி படிக்க வேண்டும் என்பதை நான் இந்த வீடியோவில் அழகாக சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதனுடன் அந்த ஒலிகளுடன் சேர்ந்து அக் ஒலி எழுத்துக்களும், அதாவது இக்கு, இச், இப், இம், இல், இல், இன் இந்த எழுத்துக்களுடன் சேர்ந்து சொற்களை எப்படி உச்சரிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் எழுத படிக்க வேண்டும், சரியாக உச்சரித்து படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்னுடைய மூணாவது வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்கள் என்னுடைய சேனலுக்கு. சும்மா பார்த்துட்டு அப்படியே விட்டுடாதீங்க. இதில் ஏதோ நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிருந்தா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அ, ஆ, அக் ஒலி எழுத்துக்களை உடைய சொற்களை பார்க்க இருக்கோம். அக் ஒலினா இக்கு இங்கு இச் புள்ளி குத்தி வரும் இல்லையா, அதான் அக் ஒலி எழுத்துக்களுடைய சொற்களை பார்க்க இருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், ப, ஆ ஒலி, குரில், ஆ சவுண்டு, பல். இந்த இல் வந்து லேசாக வரும், பல், கல். இந்த இல், அந்த இல்லுன்னா அந்த லா ஃபேமிலி வேகமாக வந்துடும் சொற்களில், முதல் எழுத்தோடய சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி இந்த ரா ஃபேமிலி எல்லாமே ரரா ரி ரு ரு ரே அப்படியே ஃபஸ்ட்டு எழுத்தோடு சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி இந்த ரெண்டு சுழினாவும் அப்படி தான். அது இந்த பெரிய ல வந்து டைம் எடுத்து வரும், அழுத்தி வரும். பெரிய ராவும் அழுத்தி வரும், அழுத்தி சொல்லணும். அதே மாதிரி மூணு சுழினாவும். ஸோ இதுதான் இந்த கான்செப்டு. இது ரூல் கிடையாது. சொற்களுடைய நுடே இந்த மூணும் சொற்களோட ஃபஸ்ட் எழுத்தோடையே சேர்ந்து வருங்கிறது ரூல் இல்லை. நாமளாக இது டெக்னிக், ஷார்ட் வே. ஸோ இங்கே பாருங்கள், கண், இதை அழுத்தி சொல்லணும். கண், மண். இதே தண்ணுன்னு சொல்ல மாட்டோம், தன், தாவோடே இன் தன். இது நாயம் நம், தாயம் தம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு இது வந்து ப க பகல், இல் லேசாக தானே, காவோடே இல் பகல், பக இல் அப்படியே சேர்த்து படிங்க, பகல். அதே மாதிரி நகல். ஆனால் இங்கே பெரிய இல் வந்திருக்கு, மகள், அழுத்தி சொல்லுங்கள். அந்த ரெண்டு சுழினா வந்திருக்கு. அந்த கான்செப்ட் வேகமாக சொல்லுங்கள். கணம், கணம், மனம். ஆனால் இங்கே அதே மாதிரி தனம் வேகமாக, கணம், மனம், தனம், வனம் எல்லாமே வேகமாக. கணம், மனம் பாருங்கள், கணம், மனம், தனம், வனம் வேகமாக சொல்லிட்டோம். ஸோ இப்போ வந்து நாம் என்ன பார்க்க இருக்கோம்னா மூணாவது செவன்த் ஒன்ல இந்த கணம் வந்து வேகமாக சொல்லிட்டோம், மனோடைய மன தன வனன்னு. ஆனால் இந்த மூணு சுழினா வந்து எப்படி சொல்லணும்னா மாவை நல்லா சொல்லுங்கள். முதல் எழுத்தை வந்து நல்லா சொல்லுங்கள். ம, மனம். பாருங்கள், கணம்க்கும் மனம்க்கும் வித்தியாசம் இருக்குது. கணம், மனம். மாவை நல்லா சொன்னீங்கன்னா மனம். பாவை நல்லா சொல்லுங்கள், பணம். ராவை நல்லா சொல்லுங்கள், ரணம். ஸோ மனம், பணம், ரணம். இதே இந்த சின்ன ராவை வேகமாக சொல்லுங்கள். கரம், சரம், தரம், மரம், வரம். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி இங்கே பாருங்கள், கணம், கணம். இது வந்து லாங் சவுண்டு, கான்னு இழுத்து சொல்லணும், கானம். நிறைய பேர் இந்த காவை பார்த்து கான்னு சொல்லுவாங்க. கா சொல்லிட்டு கணம்பாங்க, காவை காம்பாங்க. கா இல்லை க, ஆவொலி. கணம், கானம், மனம், மானம், வனம், வானம். இது வந்து ரெண்டு சுழியின் வேகமாக சொல்லுங்கள், மன்னன். ஆனால் இதே கண்ணன் நிறுத்தி சொல்லுங்கள். கண்ணன் கட்டு வரும், கண் பாஸ் வருது, அப்புறம் தான் நன். ஆனால் மன்னனுக்கு வேகமாக மன்னன் அப்படிம்போம். நெக்ஸ்ட்டு 13th one பாருங்கள். இல்லை, சின்ன இல்லை இருக்குது. இந்த ஃபேமிலி வந்தாலே வேகமாக சொல்லணும். பல்ல, பல்லவன், பல்ல, ப இல்லை பல்ல வாயின் பல்லவன், பல்லவன். இது வந்து நல்லவன், பல்லவன், நல்லவன், வல்லவன். வேகமாக வல்ல வா இல்லை வாயின் வல்லவன். இது வந்து கானம், கா இழுத்து சொல்லுங்கள். கா தொணக்காலுடைய சிம்பல் இது, அது ஆ ஒலியுடைய சிம்பல். இந்த மாதிரி தொணக்கால் வரணும். மாதிரி தொணக்கால் வந்தாலே ஆன்னு சொல்லணும். ஸோ இது கா ஆ, இது இருக்குல்ல, கானம், மானம், பானம், தானம். ஸோ ஆ ஒலி ஞாபகம் வச்சுக்கோங்க. தொணக்கால் வருது, இதுக்கு பேர் தொணக்கால்னு அர்த்தம். தொணக்கால் கூட ஒரு எழுத்தை கூட்டிகிட்டு வருது. க வந்து தொணக்கா கூட ஒரு எழுத்து, கான்னு ஒரு தொணக்காலோட வருது. கானம், மானம், பானம், தானம். இதே இது ரெண்டு சுழின கானம், காவோடே ந, கானம், மானம். மாவோடே ந சொல்லணும். பிரிச்சிருக்கு கட்டு இருந்தாலும் மா இழுத்து சொல்கிறதுனால இங்கே கட் போட்டிருக்கேன். மானம் மாவோடே. ஆனால் இதே நாணம், நா டைம் எடுத்து வருது. நாணம், சாணம் கட்டு வர்றீங்க, சான்னு நிறுத்தணும், சாணம். இது அதே மாதிரி பெரிய இல் வரும்போது கல் நிறுத்துங்க. கள்ளன், வள்ளல், பள்ளம். டைம் பள்ளுன்னு நிறுத்துங்க, கள்ளுன்னு நிறுத்துங்க. அங்கே அதே சின்ன இல் வந்தால் நிறுத்தக்கூடாது. பல்லவனுக்கு இங்கே பாருங்கள், இந்த பல்லவனுக்கு நாம் நிறுத்தலை, பல்லவன் வேகமாக சொல்லணும். ஆனால் இதை பெரிய இல் சொல்லும்போது கள்ளன், வள்ளல், பள்ளம் அப்படின்னு நிறுத்தணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த ழ, இந்த ழாவை எல்லாருமே ழா ழான்னு சொல்லி மிஸ்டேக் வாங்குறீங்க. ழா ழாகர் ழா, இது ழா கிடையாது, ழா. ஸோ ழாவை கரெக்டாக சொல்லுங்கள். ஆனால் நம்ம சொல்லும்போது ழா வந்து லான்னு காதில் வாங்குறீங்க, அதனால தான் எல்லாருமே லா லான்னு சொல்கிறீங்க. இது ழ. ஆழம், பழம், கழகம், பவழம் அப்படி வரும். இது வந்து இற்று நிறுத்தணும். பெரிய இரு, சின்ன இரு வந்தால் நிறுத்தக்கூடாது. இப்போ பாருங்கள், தர்பார் அப்படின்னா தர்பார் வேகமாக சொல்லிடணும். தர்பார் அப்படின்னா வேகமாக சொல்லணும். ஆனால் இதில் வந்து பெரிய இரு வரும்போது நிறுத்தணும். ஆற்றல், கற்றல், ஆற்றல், கற்றல், வற்றல். இது சின்ன ல வந்திருக்கு. நலம் வேகமாக சொல்லுங்கள். நலம், பலம், வளம். திருப்பி அதே பலம் வந்துருச்சு. ஓகே, இது நலம் எப்படி சொல்கிறோம்? ந உடையில நல நலம், ப உடையில பலம், பலம், வளம் அப்படிங்கிறோம். ஆனால் தலம் எப்படி சொல்கிறோம்? தலம், வளம் அப்படி சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோக்கள் மூலம் தமிழ் சொற்களை எப்படி படிக்கணும், எழுத்துக்களை எப்படி உச்சரித்து படிக்கணுங்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்குமே இந்த டெக்னிக்ஸ், அதாவது சின்னர பெரிய சின்னர, இந்த சின்னர ரெண்டு ஷூயினா இந்த ல வந்து எப்படிங்கிற டெக்னிக்ஸ் வந்து நான் தான் இது வந்து என்னுடைய ப்ராக்டிஸில் நான் இது ஈஸியான மெத்தட் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் கற்றுக்கட்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுக்க மறக்காதீங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Till then, bye.